உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். NallaNeram நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 17ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 குருவாசர யுக்தம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி திதி, கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய தினம் NallaNeram 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் லாபம், ரிஷபம் பணிவு, மிதுனம் இரக்கம், கடகம் பெருமை, சிம்மம் பாசம், கன்னி உதவி, துலாம் சாந்தம், விருச்சிகம் பகை, தனுசு சினம், மகரம் நோய், கும்பம் ஆக்கம், மீனம் தடங்கல். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராசி பலன் பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிறந்திருக்கக்கூடிய tamil சித்திரை புத்தாண்டு, விசுவா வசு வருஷம் என்று சொல்லக்கூடிய இந்த புது வருஷம், சித்திரை மாதம், சித்திரை மாதத்தில் பிறந்த இந்த புத்தாண்டு, புது வருடம், tamil சித்திரை புத்தாண்டு, மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசியினருக்கும் எப்படி இருக்குது என்று ஒரு நாளைக்கு ஒரு ராசி வீதம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த tamil சித்திரை புத்தாண்டு, இந்த விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் குரு பகவான் ஜென்மத்தில் வரார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வரப்போகிறார். 5ஆம் மாதம் 11ஆம் தேதி வரார்.
சனி 10வது வீட்டுக்கு வந்துட்டார். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வேலை இது எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். பிள்ளைகளால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் படிக்கலைன்னு கவலைப்பட்டீங்கன்னா பிள்ளைகள் படிக்க தொடங்கிடும். பிள்ளைகளுக்கு நல்ல தொழில் கிடைக்கலன்னு கவலைப்பட்டீங்கன்னா நல்ல தொழில் நடக்கும். முக்கியமாக பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலையேன்னு யோசிச்சு கொண்டிருந்தீங்கன்னா இந்த விசுவாவசு வருஷம் மிதுன ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு திருமணம் நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லாமே அனுகூலமாக இருக்கா. குடும்பத்தில் புது வரவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். மாமிக்கும் மருமகளுக்கும் சண்டை சரியாக போயிடும். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை சரியாக போயிடும். சகோதரர்களுக்கிடையே பகை சரியாக போயிடும். சம்மந்திமாருக்குள்ள பிரச்சனை சரியாக போயிடும். உறவினர்களோட பகை சரியாக போயிடும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் எல்லாம் சரியாகி கணவன் மேல் மனைவியும் மனைவி மேல் கணவனும் பாசமாக அந்யோன்ய நட்போட பழகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வெளிநாட்டுக்கு போகணும் என்று காத்து கிடந்தவர்களுக்கு அந்த யோகம். ஐயா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன், இன்னும் எனக்கு வெளிநாட்டுக்கு போக டிக்கெட் போடுற அளவுக்கு விஷயங்கள் சரியாகி விடும். வெளிநாட்டு யோகம் உருவாகும். வெளிநாட்டில் யாராவது பிள்ளைகள் இருந்தால் அவர்கள்ட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி, ஐயா மகன் வெளிநாட்டில் இருக்கான், 31 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் முடிக்கிறான் இல்லையா, நானும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், எத்தனையோ பொண்ணு பார்க்குறேன், வேண்டாம்னு நிற்கிறேன். இப்போ காலம் மாறிவிட்டது. இந்த விசுவாவசு வருஷத்தில் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி, அம்மா நான் கல்யாணம் முடிக்கிறேன், பொண்ணு பாருங்கோ, இது வெளிநாட்டிலிருந்து வர நல்ல செய்தி. தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். திருமணம் போன்ற வீடு வாங்கிட்டனையா குடிபூடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, கல்யாணத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல, புள்ள வயசுக்கு வர இல்லை, இந்த மாதிரி தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். திருமணம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகனம் ஓடுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்கோ. நான் சொல்லியிருக்கேன், மோட்டார் சைக்கிள் ஓடைக்குள்ளே ஹெல்மெட் போட்டுக்கொள்ளணும், கார் ஓடைக்குள்ளே சீட் பெல்ட் போட்டுக்கொள்ளணும், ஃபோன் பேசிக்கொண்டு வாகனம் ஓடக்கூடாது, வீதி நியாயங்களை மதித்து வாகனம் ஓட வேண்டும், ரோட்டில் ரேஸ் ஓடக்கூடாது. இதுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. முக்கியமாக சுகர் ப்ரெஷர்காரர் தங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும்.
முள்ளந்தண்டு எலும்புல அடி வயிறு, கால், பாதம் இதுகளில் நோய் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தூக்கம் கெட்டு போகும். ஜென்மத்தில் குரு வந்தால் கொஞ்சம் தூக்கம் கெட்டு போகும். ராத்திரி போய் படுக்கைக்குள்ளதான் தேவையில்லாத யோசனைகள் எல்லாம் வரும். என்னென்னத்தை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நினைவுக்கு வரும் ராத்திரி படுக்கைக்குள்ளே. இதை பற்றியே யோசிச்சு கொண்டு திரும்பி திரும்பி படுத்து கொண்டிருப்பியல் தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், தொழில் மாற்றம், பதவி மாற்றம், இந்த மாதிரி சனி 10ல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மாற்றம் பற்றிய சிந்தனை உருவாகிவிடும். அல்லது மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை, தொழிலில் மாற்றணும், வாகனத்தை மாற்றணும், வீட்டை மாற்றணும், ஏதோ ஒன்று மாற்றணும் போல் இருக்கும். திருமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு குரு ஏழாவது பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த விசுவாவசு வருஷத்தில் திருமணம் வாய்ப்பு உருவாகும். திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பண வரவு பல விதத்திலையும் பல இடத்துல இருந்தும் உங்களுக்கு வர வேண்டிய காசுகள் எல்லாம் வந்து சேரும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக குறையும். மேல் அதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு நியாயமாக கிடைக்கும். உங்களுடைய பெயருக்கு நல்ல விமர்சனங்கள், இவன் நல்லவன், கெட்டிக்காரன், வல்லவன் என்று உங்களை பற்றி நல்ல விதமாக வெளியில் பேசுவார்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தை விளம்பரம் செய்து விஸ்தாரப்படுத்துவீர்கள். அதிகமான வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம். ஒரு தொழில் செய்தவர்கள் இன்னும் ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ட்னர்ஸை சேர்த்துக்கொண்டு வியாபாரத்தை விஸ்தாரப்படுத்துறது, இதெல்லாம் வருகிறது. எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். எதிரிகள் விஷயத்தில் வலுக்கவனமாக இருங்கோ. எதிரிகளை குறைத்து எடை போட்டு விடாதீர்கள். அவன் பைத்தியக்காரன், அவனுக்கு என்ன தெரியும், அவனால் என்ன செய்ய முடியும் என்று எதிரிகளை குறைத்து எடை போட்டு விடாதீர்கள். எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. தொழில் துறையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். நிறைய படிக்கணும், நல்லா படிக்கணும், பரீட்சையில் சித்தி அடைய வேண்டும். படிப்பினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து புரிந்து தெரிந்து படிக்கக்கூடிய வல்லமை மாணவர்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். பிள்ளைகளால் பலவிதமான நன்மைகள் உருவாகும். அதே நேரத்தில் சகோதரர்களுக்கிடையே இருந்து வந்த பகை இல்லாமல் போகும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களே நடக்கக்கூடிய காலமாக இந்த விசுவாவசு வருஷம் அமைகின்றது. என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு ராசியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.